ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல். ஐயா, உங்களை பற்றிய ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். முதலாவதாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி. அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Lakanathilguru irunthaal நல்லதா?
இப்போ நீங்கள் இந்த கேள்வி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, லக்கணத்தில் குரு இருந்தால் நல்லதா அப்படிங்கிறது கேட்குறீங்க. இதுதானே உங்களுடைய கேள்வி. அதுக்குமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குருங்கிறது யார்? முதல்ல அவர் எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய மனிதர் அல்ல. சரியா? லக்கணத்தில் குரு இருக்கிறவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆகையினால் வாழ்க்கை சிறப்பு இருப்பது கடினம். ஒரே வழியாக சொல்லணும்னு சொன்னால், லக்கணத்தில் யாருக்கெல்லாம் குரு இருக்கோ செயல்பாடெல்லாம் நல்லா இருக்கும், வாழ்க்கை சிறப்பு அல்ல. அவங்க வாழ்க்கை ஓஹோ ஆகோ அப்படி அந்த மாதிரியெல்லாம் அமைகிறதுக்கான வேலைகள் கிடையவே கிடையாது. லக்கணத்தில் குரு இருந்தால் யாருக்கு வேணாலும் சரி, அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்தில் குரு இருக்குது அப்படின்னு சொன்னால் 75% திருமண வாழ்க்கை பாதிப்பு உண்டு. அதுக்கு மேலே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
ஐயா, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்ன பண்ணணும்?
ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஒன்று, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அதை மெசேஜ் பண்ணுங்கள், பலன் சொல்லப்படும்.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி. இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார்.